பக்தா பக்தா உலகநாதா, எழுந்திரியப்பா, நான் விநாயகன் வந்திருக்கின்றேன்.
பிள்ளையாரப்பா, என்ன ஆச்சரியம், எனக்கு காட்சி கொடுத்துட்டியே, என் கண்ணையே என்னால் நம்ப முடியலையே.
எனக்கும் அப்படித்தான்.
என்னது
இல்லை இல்லை இல்லை, நீ மிகவும் கஷ்டப்படுகிறாய் என்று நான் கேள்விப்பட்டேன். அதனால் தான் ஓடோடி வந்து உன்னை பார்க்க வந்தேன்.
பிள்ளையாரப்பா, அப்ப எங்க வழியில உனக்கு தெரியுமா?
தெரிந்துதானடா வந்திருக்கின்றேன் மடையா.
உன் கருணையே கருணை.
உலகநாதா, உனக்கு உடனே கல்யாணமாக வேண்டும், அதுதானே உன்னுடைய ஆசை? அப்படி உனக்கு கல்யாணம் ஆக வேண்டும் என்றால் நீ ஒருவனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
யாரு சாமி?
ஆற்றங்கரையிலே சுந்தரம் என்று ஒரு அழகான அக்ரஹாரத்து வாலிபன் இருப்பானே.
ஐயா, அவனா வலிக்க வர மாட்டானே.
நானே வந்து விட்டேன், அவன் எப்படி வராமல் இருப்பான்?
என்னது?
இல்லை, அவன் வந்து விடுவான் என்று சொன்னேன்.
அது சரி சாமி, நான் என்ன செய்யணும்?
சொல்லுகிறேன் கேள். நீ அவனிடம் சென்று திருமணம் செய்து கொள் என்று சொல்ல வேண்டும்.
ஆஹா ஆ ஆ
அவன் மாட்டேன் மாட்டேன் என்றெல்லாம் அடம்பிடிப்பான், விடவே கூடாது. அடித்தாவது உதைத்தாவது அனைத்தாவது செய்து வைக்க வேண்டும்.
ஆ ஆ
அவன் காசு இல்லை, பணம் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி நழுவி ஓட பார்ப்பான். உன்னுடைய பணத்தையாவது போட்டு அவனுக்கு திருமணம் செய்து வைக்க முயற்சி செய்ய வேண்டும்.
ஆ. என்ன சாமி என்ன வம்பள மாட்டி விடுறீங்க எப்படி? சாமி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகமா என் மீதா?
பிள்ளையாருக்கு இப்படியோ தொப்பை இருக்கும், உங்களுக்கு தொப்பே இல்லையே.
ஓ, அதை கேட்கின்றாயா?
ஆ ஆ
கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு உலகமெங்கும் விநாயகர் பால் குடித்ததாக பத்திரிகையில் படித்திருப்பாயே.
ஆ ஆ
அன்று பக்தர்களில் கெட்டெண்ணம் கொண்ட ஒருவன் எனக்கு தெரியாமல் புளித்த பாலை வைத்து விட்டு ஓடிவிட்டான்.
ஆஹா ஆ
நானும் அதை அறியாமல் அறிந்து விட்டேன்.
ஆ.
அன்று முதல் இன்று வரை ஒரே வயிற்று போக்கு நீராக பிழிகின்றது.
பார்த்தாலே தெரியுது.
தெரிந்து கொண்டாயா? அதிலிருந்து பக்தர்களே வருவதில்லை. மிகவும் சரியாக சொன்னாய். நம் பக்தா, எனக்காக தேவர்கள் காத்துக் கொண்டிருப்பார்கள்.
ம் சாமி
நீ கண்ணை மூடு, நான் செல்ல. இன்னைக்கு எனக்கு நல்ல வழியை காட்டப்பா.
காட்டித்தாரே.
உலகநாதா, கொள்ளு பத்தாச்சா?
பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு. அந்த பொண்ணு உங்களை தான் கட்டிக்கணும்னு ஒத்த கால நிக்கிறா.
அப்படியா? யார் அது?
ஏன் சொந்தக்கார பொண்ணு வீரம்மா.
ஓன் சொந்தக்கார பொண்ணு வீரம்மாவா? விநாயகர் ஓன் சொந்தத்திலாம் பொண்ணு பார்க்க சொல்லியிருக்க மாட்டாரே. ஏதோ என் சொந்தத்துல யாரோ கோகியோ கோகிலாவோ.
அந்த விநாயகர் அப்படி சொன்னாரு, ஆனா இந்த விநாயகர் அப்படி சொல்லலையே.
ஆமா, இந்த விநாயகர் உனக்கு எப்படி கிடைச்சாரு?
ஏண்டா நாடக கம்பெனில 400 ரூபாய்க்கு வாடகைக்கு எடுத்து வந்து இதை வாங்க வாங்கன்னு வாங்க வச்சில்ல, உன்னை சும்மா விட மாட்டேன். இங்க பாரு, தும்பிக்கை வச்ச விநாயகர் இது, தும்பிக்கெல்லாம் ரெவடி விநாயகர்.
உலகநாதா, பழச மறக்கிறவன் தான் மனுஷன், அவசரப்படாத.
பழச எப்படி மறக்க முடியும்?
ஏன் அப்படியா?
நான் அவ்வளவு அடி வாங்கியிருக்கேனே. சாமி முதுவ காமி வந்திருக்க சாமி, வாயா சாமி, வாடா சாமி.
முதுகு காமிக்கவா? ஏயா வேணா வேணா. இது டேயா, ஐயோ இடுமத்தவா அடிச்சு விடுவா கோகார.
ஏண்டா புறாளு சாமி என்ன சொன்ன?